ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, அவ்வளவு சுலபமாக நான் யாருக்கும் கொடுக்காத அருளையும் ஆசீர்வாதத்தையும் என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த வராகி அம்மா உனக்கு குறி சொல்ல வந்திருக்கேன். யாருக்கும் அவ்வளவு சுலபமாக நான் அருள்வாக்கு கொடுக்கறதில்ல. ஆனா என் அன்பு பிள்ளையான நீ தவிப்பதையும் துடிப்பதையும் உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நினைச்சு வருத்தப்படுவதையும் வேதனைப்படுவதையும் பார்த்து பொறுக்க முடியாம தான் உனக்கான நல்லதை சொல்வதற்காகவும் செய்வதற்காகவும் உன்னை நோக்கி ஓடி வந்தேன் என் செல்லமே. எப்போதுமே புரிதல் தான் வாழ்க்கையின் வெற்றிக்கான முதல் படி. நான் உனக்காக இருக்கிறேன், உனக்கான எல்லா நல்லதையும் செஞ்சு கொடுப்பேன்னு என்ன முதல்ல புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் நான் வந்துட்டேங்கிறத நீ உணர்ந்தாலே எல்லாமே தானாக சரியாயிடும். கொஞ்சம் பொறுத்துரு. இப்போதைக்கு உன் வீட்டுல மகிழ்ச்சி இல்லை, உன் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, உன் மனசுல நிம்மதி இல்லைன்னு எனக்கு தெரியும். எல்லாருடைய முகத்திலும் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும்படியும் உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ந்து கொண்டாடும்படியும் உனக்கான நல்லத உன் வீட்டிலேயே நான் நடத்த போறேன். எல்லாரும் சந்தோஷப்பட்டு இந்த வர நல்லதை உன் நல்ல எண்ணங்களுக்கான பலனையும் உன் நல்ல செயல்களுக்கான பலனையும் உன் பக்திக்கான பரிசையும் இப்போதே நான் கொடுக்க போறேன். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடக்கும்னு குறி சொன்ன நானே அதை உனக்கு நடத்தி கொடுக்கவும் போகிறேன் என் செல்லமே. எப்பவுமே யாரையுமே குறை சொல்றதும் மட்டம் தட்டுறதும் இழிவுபடுத்தி பேசுறதும் ரொம்ப சுலபம். ஆனா அப்படி யாரையாவது இழிவான சொற்களால் பேசுவதற்கு முன்பாக நாளைக்கு அதுதான் உனக்கும் நடக்கும்ன்றதை யோசிச்சுக்கோ. ஏன்னா இன்று நீ என்ன செய்கிறாயோ அதுதானே நாளை உனக்கும் கிடைக்கும். உன் வாழ்க்கை இன்பமயமா சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சீனா யாருக்கும் துன்பம் தராமல் தொல்லை தராமல் யாருக்கும் கேடு செய்யாமல் கெடுதல் நினைக்காம உன் வாழ்க்கையை சரியா புரிஞ்சுக்கிட்டு உனக்கேற்ற விதத்தில் வாழ பழகு. உன் வீட்டுல இருக்கக்கூடிய இருளெல்லாம் நீக்கி உனக்கான வெளிச்சத்தை தர்றதுக்காக தான், நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் சிறப்பான மிகப்பெரிய நல்ல விஷயத்தை நடத்துறதுக்காக தான் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். கூடிய சீக்கிரமே நீ என்னை வேண்டி கேட்ட எல்லா விஷயங்களையும் என் கைகளிலிருந்து பெறப்போகிறாய் என் தங்கமே. நீ எதையெல்லாம் இழந்து வருத்தப்படுறியோ அது எல்லாமே மீண்டும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். உன்னுடைய கண்ணீரை தொடச்சி விட்டு ஆனந்த கண்ணீர் வரும் அளவுக்கு உன்னை அழகாக சிரிக்க வச்சு நான் ரசிக்க போறேன். நேத்து வரைக்கும் நடந்த கசப்பான அனுபவங்களையும் அதை கொடுத்த மனிதர்களையும் மறந்துரு. நேற்று அப்படி தப்பு செஞ்சவரு இன்னைக்கு உன் கூட இல்ல. அப்புறம் ஏன் நீ மட்டும் நடந்ததையே நினைச்சு வருத்தப்பட்டு வேதனை அடைகிறாய்?
கடந்து முடிஞ்சதையும் நடந்து முடிஞ்சதையும் நினைக்கிறத நிறுத்து. அதை ஒதுக்கி வச்சுட்டு இந்த நாள் உனக்கு வாழ்றதுன்னு யோசிச்சு நல்ல விஷயங்களை சந்தோஷமா செய்ய ஆரம்பி. பழைய கசப்பான நிகழ்வுகளையும் உனக்கு கஷ்டம் தரும் விஷயங்களையும் மறந்து நீ மகிழ்ச்சியோட வாழ ஆரம்பிச்சாலே எல்லா தவறும் எல்லா தீங்கும் உன்னை விட்டு விலகி எல்லா நல்லதும் எல்லா நன்மைகளும் உன்னை நோக்கி வந்துவிடும் என் செல்லமே. வாழ்க்கைங்கிறது ஒரு போர்க்களம் போலதான். அந்த போர்க்களத்துல உனக்கு ஒரு எதிரி இருந்தாதானே உன்னால போராடி ஜெயிக்க முடியும். அப்படிதான் வாழ்க்கையிலும் உனக்கு ஒரு எதிரி தேவை. எதிரி மட்டும் இல்லைன்னா நீ பாட்டுக்கு கடமைக்கு வாழ்க்கையை வாழ்ந்தோம், வேலை செஞ்சோம், சாப்பிட்டோம், தூங்கினோன்னு ரொம்ப சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பாய். அதனாலதான் உன் கண்ணுக்கு எதிராக ஒருத்தரை எதிரி போல காட்டி அவருக்கு எதிராக நீ வேலை செஞ்சு அவங்கள விட உழைச்சு முன்னேறி நல்ல நிலைமைக்கு வரணுன்ற எண்ணத்தை உனக்குள்ள ஊக்கமாக நான் கொடுத்து வச்சிருக்கேன். அதனால் எதிரி கூட நல்லதுதான் நினைச்சுக்கிட்டு எதை பார்த்தும் பயப்படாம துணிந்து தைரியமாக உன் கடமைகளை செய். போர்க்களம் மாறலாம், ஆனா போர்கள் மாறாது. வாழ்க்கைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மாதிரி இருந்தாலும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருப்பது போலதான் உனக்கும் சில பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனா இதையெல்லாம் தாண்டி நிச்சயமாக உன்னால ஜெயிக்க முடியுங்கிறதையும் நீ நம்பு என் செல்லமே. நீ யாரெல்லாம் முழுசா நம்புனியோ அவங்க உன் சொந்தமா உன் கூடவே இருந்து உன் கூட பிறந்தவங்களாகவே இருந்தும் கூட உனக்கு செஞ்ச துரோகம் எனக்கு தெரியும். உன்னை நினைச்சு இன்னும் அவங்க பொறாமப்படுறாங்க. எங்க அவங்கள விட நீ நல்ல நிலைமைக்கு வந்துருவியோ, அவங்கள விட நீ உயர்ந்துடக்கூடாதுன்ற எண்ணத்தோடும் அவர்கள் செய்கிற வேலையும் எல்லாம் எனக்கு தெரியும். நீ என்னதான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சு ஏமாளியாகவே ஆனாலும் கூட, ஏமாளியாக இருந்து இப்போ கஷ்டப்பட்டு கடன்பட்டு எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சாலும் கூட உன் மனசுல இருக்க வேதனைய நான் மட்டும்தானே அறிவேன். உன்னுடைய இந்த வாழ்க்கையில உனக்கு நிரந்தர சொந்தமாக நான் இருக்கேன். நீ யாரையும் நம்பி ஏமாந்து போகாத. நீ யாரையெல்லாம் நினைக்கும் போது மனம் வருத்தப்படுதோ அவர்களை நினைப்பதையே நிறுத்திவிடு என் செல்லமே. உன் சொந்தங்கள் யாருமே உனக்கு நிரந்தரம் இல்ல. இந்த வராகியம்மா ஏன் மேல நம்பிக்கை வச்சினா உனக்கான எல்லா சொந்தமுமாக நான் இருப்பேன். உனக்கு துணையாக நான் இருந்து உனக்கு துரோகம் செய்தவர்களையும் உன்னை பார்த்து பொறாமைப்படுபவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைப்பேன். நீ எந்த இடத்திலும் எதுக்காகவும் எந்த கவலையும் படக்கூடாது. நான் இருக்கும்போது எதுவுமே தவறாக நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன் அல்லவா?
நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வெளியில தேடாம அது உனக்குள்ளதான் இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டு மனசை எப்போதுமே அமைதியா வச்சுக்கோ. நீ நிம்மதியா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை யோசிச்சு செய். தேவையில்லாத விஷயங்களையும் தேவையில்லாத மனிதர்களையும் நினைப்பதை மறுத்து விட்டு மறந்து விட்டு நல்லதையும் நல்ல நிகழ்வுகளையும் உனக்கு நம்பிக்கையை தரக்கூடிய நல்ல விஷயங்களையும் நல்ல மனிதர்களையும் நினைச்சு பாரு. உன்னை படைச்ச இந்த வராகி அம்மா உன்னுடைய சூழ்நிலைகளை மாத்துறேனோ இல்லையோ, உன் மனதை நிச்சயமாக மாத்துவேன். உன் மனசுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நான் தருவேன்னு என்னை முழுசா நம்பு. ஒருவரை அழகாக்குவதும் அன்புதான், ஒருவரை அடிமையாக்குவதும் அன்புதான், ஒருவரை அனாதையாக்குவது கூட அன்புதான். உன்னுடைய அன்பின் மூலமாக நீ நல்லதை தான் செய்யணுமே தவிர யாரையும் நம்ப வச்சு ஏமாத்தி உன் காரியத்துக்கெல்லாம் அவர்களை பயன்படுத்தி அடிமையாக்க கூடாது. உன் அன்பு மிக அழகானதாக அடுத்தவங்களுக்கும் பயன் தரும் விதத்தில் இருக்கும்படி பார்த்துக்கோ என் செல்லமே. ஒரே ஒரு முறைதான் இந்த உலகத்துல நீ பிறவி எடுத்திருக்க. எப்போதோ ஒரு நாள் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு நாள் மூச்சு நிக்க தான் போகுது. அப்படி பிறப்பதற்கும் இறப்பதற்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த இடைவேளைக்குள்ளாவது நீ சிறப்பாக வாழலாம் அல்லவா? நீ உன் வாழ்க்கையை வாழதான் பிறந்திருக்கே தவிர நடந்த விஷயங்களை நினைச்சு வருத்தப்படுறதுக்காகவோ என்ன நடக்குமோ நினைச்சு பயப்படுறதுக்காகவோ நான் உன்னை படைக்கல. நடந்தது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இனி நடக்கப் போவது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இப்போது இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை மட்டும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும்படி பார்த்துக்கோ. ஆசைகளையும் தேவைகளையும் அடக்கி வச்சுக்கிட்டு உன் பிள்ளைகளுக்காக உன் குடும்பத்துக்காகன்னு நீ ஓடி ஓடி உழைச்சதும், யார் என்ன சொன்னாலும் பொறுத்துக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்ததும் எல்லாம் எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் தாங்கி சமாளிக்கக்கூடிய தைரியத்தை இந்த வராகியம்மா நான் தானே உனக்கு கொடுத்தேன். எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு எல்லாரையும் சகிச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்ட என் அன்பு பிள்ளையான உன்னை இதுக்கு மேலும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தான் உனக்கான நல்லதை செய்யறதுக்காக, உனக்கான நல்லதை செய்து முடிப்பேன்ற குறி சொல்றதுக்காக உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்லமே. என் அன்பு பிள்ளையான உன்னை, என் மனசுக்கு பிடிச்ச பிள்ளையான உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நம்பிக்கையோட இரு. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். உன் மனசுக்கு நிம்மதியும் அமைதியும் கிடைக்கக்கூடிய விதத்தில் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். இனிமே நீ எதை நினைச்சும் யாரை நினைச்சும் கவலைப்படவே கூடாது என் செல்லமே. உன்கிட்ட கொஞ்சி பேசுறவங்களும் கெஞ்சி பேசுறவங்களும் உனக்கு ஒரு அவசர ஆபத்துக்கு துணையா வந்து நிக்க மாட்டாங்க. ஆனா உன் மேல கோபமா பேசினவங்க எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு துணையா இருப்பாங்க. ஏன்னா அவர்கள்தான் உண்மையான மனிதர்கள். நீ தப்பு செஞ்சா உன்னை எடுத்து சொல்றதுக்கும் உன் மேல கோபப்படுறதுக்கும் உரிமை உள்ளவர்கள் நிச்சயமாக உனக்கு ஒரு ஆபத்தான நேரத்திலையும் கஷ்டமான நேரத்திலையும் துணையா வந்து நிப்பாங்க.
ஆனா எப்பவுமே உன் கூடவே இருந்து நல்லா சிரிச்சு பேசினவங்களும், எப்போதுமே உன்னை பாராட்டி பேசினவங்களும், நீ சொன்னதுக்கெல்லாம் ஆமாம் போட்டவங்களும் அவசரத்துக்கு வந்து நிக்க மாட்டாங்க. இதுதான் உண்மைக்கான உயர்ந்த விஷயம். எப்பவுமே நீ சந்தோஷமா இருக்கிறன்றது அடுத்தவங்க முன்னால சிரிக்கிறதுல இல்ல. நீ தனிமையில் இருக்கும்போது கூட எதை நினைச்சும் அழுகாம இருக்கிற பத்தியா, அதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. அப்படி எப்போதும் எல்லா சூழ்நிலைகளையும் நீ நிம்மதியா சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட வாழும்படி உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி தருவேன். இப்போது நான் சொன்ன குறி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பழித்தே தீரும். நீ எதற்காகவும் வருந்தாதே என் செல்லமே. உன்னுடைய திறமையை புரிஞ்சுக்காம பல பேர் உன்னை திமிர் பிடிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். ஆனா மாத்திக்க வேண்டியது அவர்களின் பார்வையைத்தானே தவிர உன்னுடைய திறமையே கிடையாது. உனக்குள்ள நிறைய திறமையும் ஆற்றலும் இருக்கும்போது அதை கொண்டு உன் செயல்களை செஞ்சு நீ ஜாதிக்க நினைக்கும் போது வாழ்க்கையை வெற்றிகரமாக அதை பொருட்படுத்தாத. நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு வருவ. உன் வாழ்க்கையை உயர்த்துற வரைக்கும் இந்த வராகி அம்மா நான் ஒருபோதும் ஓய்வெடுக்க மாட்டேன். நீ நினைச்ச எல்லா விஷயங்களையும் நிச்சயமா உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடத்தி முடிப்பேன்.